வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் தைதுலை கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களின் தொடர்ச்சியை பார்ப்போம். இது பாகம் ஐந்து. இவர்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. நிறைய விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டே இருப்பார்கள். மேலும் ஒன்றுமே தெரியாததைப் போல் இருப்பார்கள். குடும்பத்தில் இவர்கள் மூத்த நபராக இருந்தால் எப்போதும் பிரச்சனையாக இருக்கும். இவர்கள் குடும்பத்தில் தலை வாய் சார்ந்த பிரச்சனை உள்ள நபர்கள் இருப்பார்கள். இவர்களின் குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் குறைவாக பிறப்பார் அல்லது குழந்தையே இல்லாமல் இருப்பார்கள். தாயார் வழியில் சொத்து பிரச்சனைகள் இருக்கும். தாயாருக்கு பிடிவாத குணம் இருக்கும். இவர்களுக்கு தர்மத்தில் நாட்டம் இருக்காது. இவர்களின் கரண அதிபதி சுக்கிரன் என்பதால் மறைவு உறுப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரேனும் சீரியஸாக உள்ளவர்களை தைதுல கரணத்தில் பிறந்தவர்கள் சென்று பார்த்தால் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர்கள். கடின உழைப்பை மட்டும் நம்புபவன், வசீகரமானவர். தர்ம நெறியிலிருந்து பிரிந்து நடக்க மாட்டார்கள். கழுதி படத்தை வைத்துக் கொள்ளும் பொழுது செல்வம் வளமை சேரும். தைதுலை கரணத்தில் பிறந்தவர்கள் ஹோட்டல், பெண்கள், சுக்கிரனின் காரகத்துவம் இடங்களுக்கு அடிக்கடி சென்று வருதல் நலமே. இவர்களுக்கு திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரக்காரர்கள் உதவி புரிவார்கள். தொடர்ச்சி அடுத்த வீடியோவில். நன்றி.